தமிழகம் முழுவதும் கொரோனா வைரஸ் தொற்றால் இறப்போர் எண்ணிக்கை குறைத்து காண்பிக்கப்படுவதாக தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம்சாட்டினார். அதிமுக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளைப் போலவே தொடர்ந்து மேற்கொண்டு காய்ச்சல் முகாம்களை அதிக அளவில் நடத்தினால் மட்டுமே கொரோனா பாதிப்பை கட்டுக்குள் கொண்டுவர முடியும் என்று கூறினார். தொற்று பரிசோதனையை நாளொன்றுக்கு 3 லட்சமாக உயர்த்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். எடப்பாடி அரசு மருத்துவமனையை தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆய்வு செய்தார். நோயாளிகளின் எண்ணிக்கை மற்றும் ஆக்சிஜன் படுக்கை வசதிகள் குறித்து மருத்துவ தலைமை மருத்துவர் சரவணகுமாரிடம் கேட்டுக்கொண்டார். பின்னர் சேலம் எடப்பாடி பயணியர் மாளிகையில் 210 தூய்மை பணியாளர்களுக்கு காய்கறிகள் மற்றும் நிவாரணத் தொகையை வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது, சேலம் மாவட்டம் முழுவதும் கொரோனா வைரஸ் மூச்சுத்திணறல் காரணமாக பலர் உயிரிழந்திருக்கின்றனர். சேலம், ஆத்தூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஆக்சிஜனுடன் கூடிய 1153 படுக்கைகள் நிரம்பிவிட்டன. எவரேனும் டிஸ்சார்ஜ் ஆனால் மட்டுமே புதியதாக தொற்று ஏற்படுவோருக்கு படுக்கை கிடைக்கிறது. குறிப்பாக உருக்காலை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தை அரசு போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே இருந்த படுக்கைகள் மட்டுமே தற்போது வரை உள்ளன. எந்தெந்த மருத்துவமனைகளில் படுக்கைகள் காலியாக உள்ளது என்பதை மாவட்ட நிர்வாகம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். சேலம் மாவட்டம் முழுவதும் 3800 கோவிட் படுக்கைகள் உள்ள நிலையில் 11,700 என தவறான எண்ணிக்கையை கொடுக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகம் முழுவதும் அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்ட 267 பரிசோதனை மையங்கள் மட்டுமே தற்போது வரை உள்ளது. பரிசோதனை மையங்களை அதிகரித்து RT-PCR பரிசோதனைகளை அதிகரிக்க வேண்டும். தமிழகத்தில் காய்ச்சல் முகாம்களை அதிகமாக நடத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இறப்பை குறைத்து காட்டிக் கொண்டிருக்கின்றனர், இறப்பு விவரங்களை வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட வேண்டும் என்றும் பேசினார். தனியார் மருத்துவமனைகளுக்கு தேவையான ஆக்சிஜன் தங்குதடையின்றி வழங்க வேண்டும், இதற்கும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இறப்பு எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதால் உறவினர்கள் இறுதிச் சடங்கு என்ற பெயரில் பல மணி நேரம் கொரோனாவிற்கு பாதிக்கப்பட்டு இறந்தவரின் உடலை வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்படுவதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் அதிகரித்துள்ளது. ஆம்புலன்ஸில் காத்திருந்து உயிரிழப்பவர்களை முறையாக உரிய கவர்களை கொண்டு மூடப்பட்ட பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். எனவே சடலங்கள் பல நேரம் காத்திருந்து அடக்கம் செய்ய வேண்டிய நிலையை போக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் ஊரடங்கு அறிவித்த பின்னர் மீண்டும் ஒரு ஊரடங்கு அறிவித்து அதற்கு முன்னர் தளர்வு கொடுத்தால் 6 லட்சம் பேர் நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்திற்கு வந்துள்ளனர். அவர்கள் எவ்வித பரிசோதனையும் மேற்கொள்ளாததால் பாதிப்பும் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் புதியதாக கருப்பு பூஞ்சை வேகமாக பரவி வருகிறது. சேலத்தில் 39 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு விழிப்புடன் செயல்பட்டு இந்நோய் தொற்றிலிருந்து பொதுமக்களை காக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். எடப்பாடி செய்தியாளர் கரும்பூஞ்சையால் உயிரிழந்த நல்லத்தம்பியின் குடும்ப நலன் கருதி அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அவரது குடும்பத்திற்கு அதிமுக சார்பில் 3 லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும் எனவும் அறிவித்தார்.
கோவையில் கூட நேற்று மாவட்ட ஆட்சியரை பார்த்து இன்றைக்கு மாவட்டத்தில் இருக்கிற நிலைமை எடுத்துச் சொல்லிக்கின்றார்கள். நம்முடைய மாவட்டத்தில் இன்றைக்கு கூட பத்திரிகை செய்தி நரசிங்கபுரத்தில் நம்முடைய ஆரம்ப சுகாதாரத்தில் நம்முடைய சட்டமன்ற ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் போய் அந்த 18 வயசுலேருந்து 44 வயசு இருக்கின்ற மக்களுக்கு தடுப்பூசி போடுகின்ற முகாமை துவக்கி வைத்திருக்கின்றார். மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் போய் பார்க்குறாரு, சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் பார்க்குறாரு, இப்படி கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர், அதே மாதிரி வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர், ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர், salem தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே இன்றைக்கு அங்கங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய பணியை செய்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு இந்த கொரோனா வைரஸ் பரவலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள்.
சார், மேற்கு மாவட்டங்கள்.
அறிவிப்பை கொடுத்திருக்கின்றது. அது என்னென்ன சிகிச்சை பெறுவதற்கு என்னென்ன கட்டணம் என்ற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கட்டணப்படி அவர்கள் அந்த கட்டணத்தை பெற்றுக்கொண்டு அவர் சிகிச்சை அளிக்கிறார். எனவே ஒரு சோதனையான நேரம். இந்த அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்படக்கூடிய நேரம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பதையெல்லாம் மறந்துவிட்டு உண்மை நிலையை மக்களுக்கு உண்மையான நிலையை அறிந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுகின்றது. ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக எங்களுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் கூட எந்த வித கருத்து சொல்லாத காரணம் ஒரு 100 நாள் விட்டு கருத்தை சொல்லலாம் என்று இருந்தோம். ஏன்னா ஒரு புதிய அரசாங்கம் அமைச்சா அதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்தா தான் அது செயல்படுத்துகிறாங்களா இல்லை என்பதை கருத்தை சொல்ல முடியும். இருந்தாலும் இது கொரோனா வைரஸ் பரவல் அதிகமாக இருந்த காரணத்தாலே அவர் எங்களுடைய நாங்கள் ஆட்சி செய்த பொழுது எங்களுடைய அரசு மீது குறை சொன்ன காரணத்தாலே அந்த குறை சுட்டிக்காட்டி நிவர்த்தி செய்வதற்காக இந்த கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன்.
சார்.
மாண்பு அம்மாவுடைய அரசு எடுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் ஏதாவது கிராமத்தில் ஒருவர் வந்தால் உடனடியாக பக்கத்து வீட்டுக்காரர்கள் தொலைபேசியின் மூலமாக கிராம நிர்வாகிக்கு தெரிவிப்பாங்க. உடனே கிராம நிர்வாகி அவரை அழைத்து கொண்டு போய் பரிசோதனை மேற்கொள்வாங்க. பரிசோதனையில் நெகட்டிவாக பாசிட்டிவான்னு தெரிஞ்சு அவர் நெகட்டிவாக இருந்தால் வீட்டுக்கு அனுப்புவாங்க, பாசிட்டிவாக இருந்தால் கோவிட் மையத்தில் சேர்த்து சிகிச்சை அளிப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், செஞ்சோமா இல்லையா? அதே போல் நகரத்துலேயும் அதே மாதிரி தான். எந்த வார்டிலையாவது யாராவது வெளியூர்லேருந்து வந்தால் உடனடியாக அவர்களை அழைத்து கொண்டு போய் பரிசோதனை செஞ்சு பிறகுதான் வீட்டுக்கு அனுப்பி வச்சோம். அதே போல் எல்லா இடங்களிலுமே கிருமி நாசினி தொடர்ந்து அடிச்சுட்டு இருந்தோம். அது எல்லாம் தெரியும் எடப்பாடியிலேயே. அதுக்கு பிரத்யேகமாக வாகனத்தை ஏற்பாடு செஞ்சு இன்றைக்கு கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்துவதற்கு கிருமி நாசினி தொடர்ந்து அடித்தோம். பெரிய நகரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் மூலமாக மருந்துகளை கலக்கி எல்லா பிரதான சாலைகளிலும் அந்த மருந்தை தெளித்தோம். இப்படி பல வழிகளிலும் செயல்பட்ட காரணத்தினால தான் கொரோனா வைரஸ் பரவல் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தாங்க. அதே போல இந்த அரசு செயல்படுத்த வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கிறேன்.
சார்.